எல்லாம் நீயே. ஓம் அஷ்டசித்திக்கும் அதிபதியே சரணம். ஓம் அன்பே சிவமான ஐயனே சரணம். ஓம் அழகு பரிபாஷையில் அறிவு கொடுப்பாய் சரணம். ஓம் அநாகதத்தில் ஒளிரும் அருட்ஜோதியே சரணம். ஓம் அத்துவிதமாகி ஐக்கியமானவரே சரணம். ஓம் அழைத்ததும் அபயம் கொடுப்பவா சரணம். ஓம் அறிவுச் சுடராலே அஞ்ஞானம் அழிப்பவரே சரணம். ஓம் அருள்நிதியாய் அவதரித்த ஆனந்தனே சரணம். ஓம் அருளோடு பொருள் தந்து காப்பவரே சரணம். ஓம் அனந்தமூர்த்தியான ஆண்டவரே சரணம். ஓம் அதீதமான அருள் இறையே சரணம். ஓம் அந்தமில்லா ஆதியில்லா பரம்பொருளே சரணம். ஓம் அக்கினியாக ஆன்மாவில் ஒளிர்பவரே சரணம். ஓம் ஆதி பரஞ்சோதியான அருட்சுடரே சரணம். ஓம் ஆகாயம் போல் சகோதமானவரே சரணம். ஓம் ஆத்மஞான சூரியனே அருள் தருவாய் சரணம். ஓம் ஆராய்ந்து அறிய முடியா அற்புதமே சரணம். ஓம் ஆண்டி போல அமர்ந்திருக்கும் அருளரசே சரணம். ஓம் ஆண்டியையும் அரசனாக்கும் கற்பகமே சரணம். ஓம் ஆதாரங்களில் ஆட்சி செய்யும் அருள் ஒளியே சரணம். ஓம் ஆழிக்குள் தவமிருந்த ஆண்டவா சரணம். ஓம் இகம் அழித்து பரம் காட்டும் பரமனே சரணம். ஓம் இன்னல் தீர்த்தருளும் இறைவா சரணம்.
ஓம் இச்சைகள் நீக்கிடும் சைத்தன்யரே சரணம். ஓம் இல்லறத்தை நல்லறமாய் மாற்றியவா சரணம். ஓம் இயம நியம தர்மங்களை எடுத்துரைத்தாய் சரணம். ஓம் இதயத்தை வீடாக்கி இருப்பவரே சரணம். ஓம் இருவினை அகற்றுகின்ற திருவருளே சரணம். ஓம் இறையடியார் உறவு தந்த குருபதியே சரணம். ஓம் இருள் நீக்கி ஒளி தந்த தெய்வமே சரணம். ஓம் ஈகைக்கு அரசரான எம்பெருமான் சரணம். ஓம் ஈரேழு லோகத்திற்கும் அதிபதியே சரணம். ஓம் உண்மை பொருளான உயிர் ஜோதியே சரணம். ஓம் உபாசன மூர்த்தியாக வந்தவரே சரணம். ஓம் உருவெடுத்து வந்திருக்கும் அருவப் பொருளே சரணம். ஓம் உலகையெல்லாம் உய்விக்க வந்தவரே சரணம். ஓம் உன் அடியை பற்றி நின்றோம் உத்தமரே சரணம். ஓம் உபதேசம் வழங்கிடுவாய் சர்க்குருவே சரணம். ஓம் உள்ளுறையும் ஜோதியான சத்தியனே சரணம். ஓம் ஊழ்வினை அகற்றிடுவாய் உண்மை பொருளே சரணம். ஓம் எல்லா புகழுக்கும் சொந்தமான ஏகாந்தனே சரணம். ஓம் எங்கும் ஜோதியாய் நிறைபவரே சரணம். ஓம் எல்லையில்லா ஞானத்தின் பொக்கிஷமே சரணம். ஓம் எள்ளுக்குள் என்னைப் போல இருப்பவரே சரணம். ஓம் எள்ளளவும் உன்னை விட்டு அகலமாட்டேன் சரணம். ஓம் எண்ணியோருக்கு முக்தி தரும் ஏந்தலே சரணம்.
ஓம் ஐயம் தீர்த்து வைக்கும் ஐயனே சரணம். ஓம் ஐம்புலனை அடக்கி வைக்கும் ஆற்றலே சரணம். ஓம் ஐம்பூதத்திற்கும் அதிபரான ஆதியே சரணம். ஓம் ஒன்றுமில்லா மாயாவை அகற்றிடுவாய் சரணம். ஓம் ஓங்கார பிரணவமாய் ஒலிப்பவரே சரணம். ஓம் ஔஷதம் ஆகி பிறவிப்பிணி தீர்ப்பாய் சரணம். ஓம் கணக்கன்பதி அவதரித்த கருணாகரனே சரணம். ஓம் கடம்பவனத்தில் குருவாய் அமர்ந்தவரே சரணம். ஓம் கிரகங்களின் வினையகற்றும் வித்தகா சரணம். ஓம் குறையில்லா வாழ்வு தரும் பூரணமே சரணம். ஓம் கடைப்பட்டோர் துயர் நீக்கும் அருமருந்தே சரணம். ஓம் கலியுகத்தை காக்க வந்த தர்மராஜரே சரணம். ஓம் காலனையும் கடுஞ்சொல்லால் விரட்டிடுவாய் சரணம். ஓம் சச்சிதானந்த ஞான சர்க்குருவே சரணம். ஓம் சர்க்குருவாய் காட்சி தரும் நிர்குணமே சரணம். ஓம் சந்தேகம் அகற்றுகின்ற தத்துவனே சரணம். ஓம் சங்கடங்கள் தீர்த்து வைக்கும் அருள்நிதியே சரணம். ஓம் சரணம் என்போருக்கு அபயம் தருவாய் சரணம். ஓம் சாம்பலையும் ஔஷதமாய் கொடுத்தவரே சரணம். ஓம் சஞ்சீத வினையகற்றும் நித்தியரே சரணம். ஓம் மரணம் இல்லா வாழ்வு தரும் சஞ்சீவியே சரணம்.
ஓம் சித்தருக்கும் சித்தி தரும் வள்ளலே சரணம். ஓம் சித்தமெல்லாம் நிறைந்திருக்கும் சீராளா சரணம். ஓம் சித்தத்தில் இனிக்கின்ற சீரமுதே சரணம். ஓம் சிறுநெறிகள் சேராமல் காத்தவா சரணம். ஓம் சூரியனுக்கும் மேலான சுயம் பிரகாசனே சரணம். ஓம் சூட்சமமாய் நிறைந்திருக்கும் வேதப் பொருளே சரணம். ஓம் தவம் செய்யா எங்களுக்கும் வரம் தருவாய் சரணம். ஓம் தத்துவமெல்லாம் ஒன்றாகி காட்சி தருவாய் சரணம். ஓம் தஞ்சம் என்றோர் நெஞ்சில் நிற்கும் தரணிதரா சரணம். ஓம் தாயினும் அன்புடைய தயாபரனே சரணம். ஓம் திசையே ஆடையான திகம்பரா சரணம். ஓம் திருவுருவாய் காட்சி தரும் குரு பரமே சரணம். ஓம் தியானமூர்த்தியான பரமஹம்சரே சரணம். ஓம் துரியம் கடந்து நிற்கும் துணைவா சரணம். ஓம் தேவரும் அறியா திருவடியே சரணம். ஓம் கூடஸ்த பிரம்மமே சீர்தருவாய் சரணம். ஓம் கூடுபாயும் வித்தையிலே விற்பன்னரே சரணம். ஓம் கூடி வந்தோர் தொல்லை எல்லாம் தீர்ப்பவரே சரணம். ஓம் தேடி வந்தோர் இல்லமெல்லாம் நிறைந்திருப்பாய் சரணம். ஓம் தேக ஜீவ சுகமளிக்கும் தேசிகா சரணம். ஓம் நந்துதல் இல்லாத நாயகமே சரணம். ஓம் நம்பினோருக்கு ஞான தீபம் ஏற்றி வைப்பாய் சரணம்.
ஓம் நான் மறைபொருளாக நிற்பவரே சரணம். ஓம் பக்தியோடு தொழுவோருக்கு முக்தி கொடுப்பாய் சரணம். ஓம் பாதார விந்தங்களை பணிந்து நின்றோம் சரணம். ஓம் பிரம்மன் மால் அறியா பெரியோனே சரணம். ஓம் புலனாசை வழியடைக்கும் புண்ணியனே சரணம். ஓம் பொய்யான நிலை ஒழிக்க வந்தவரே சரணம். ஓம் வானோரும் வணங்குகின்ற பெருமானே சரணம். ஓம் வாசியனும் பாம்பாட்டும் மறையோனே சரணம். ஓம் விபூதி பிரியனே வினை தீர்ப்பாய் சரணம். ஓம் மரணமில்லா பெருவாழ்வு வழங்கிடுவாய் சரணம். ஓம் மதியுடையோர் தேடுகின்ற மாணிக்கமே சரணம். ஓம் முக்காலம் அறிகின்ற ஞான வள்ளலே சரணம். ஓம் முக்தி நெறி அருளிய முன்னவா சரணம். ஓம் ஜாதிக்குலம் ஏதுமில்லை என்றுரைத்தாய் சரணம். ஓம் மீதனத்தின் மீதமர்ந்த பராபரமே சரணம். ஓம் ஞான ஒளி வீசுகின்ற ஆதவனே சரணம். ஓம் 16 தேகம் பெற்ற பழனி சுவாமியே சரணம். ஓம் ஞானசபை நிறுவி நிதம் காப்பவரே சரணம். ஓம் சரணம் சரணம் சந்ததம் ஒளிரும் ஞான சர்க்குருவே சரணம். ஓம் சரணம் சரணம் சந்ததம் ஒளிரும் ஞான சர்க்குருவே சரணம். ஓம் சரணம் சரணம் சந்ததம் ஒளிரும் ஞான சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம்.